வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பின்பக்கத்தில் நூலாசிரியர் அவர்களை பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. நமக்கு நிறைய கதைகள் தெரியும். அதுலயும் கதைகள்ல பல வகை உண்டு. பழங்கதை, நவீன சிறுகதை, குழந்தைகள் கலை அறிவியல் கதைகள், வட்டார வழக்கு, வரலாற்று கதைகள், அதே போல பேய் கதைகள் என நிறைய கதைகள் இருக்கும். இவருடைய ஆசிரியர் அவர்களுடைய இந்த புத்தகத்தை நான் படிக்க உட்கார்ந்த போது உண்மையிலேயே எனக்கு பழைய ஞாபகங்களை, எண்ணங்களை வெளிப்படுத்தியது. ஏனென்று கேட்டால், இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள விஷயங்கள், செய்திகள் அனைத்துமே மிக அருமையாகவும், அதே நேரத்தில் கிராமத்துக்கு, ஒரு கிராமத்துக்கே இழுத்து சென்று விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய மக்களின் யதார்த்தமான பேச்சுக்கள், யதார்த்தமான நடை அத்தனையும் இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார் ஆசிரியர் அவர்கள். இந்த புத்தகத்திற்கு அணிந்துரை வழங்கியிருக்கிறார்கள். எனக்கு முதல்ல இந்த புத்தகத்துல கி. ராவும் நானும் அப்படின்னு சொல்லும் போது நான் கொஞ்சம் உள்ளார்ந்து பார்க்கும்போது இதை கொஞ்சம் அடுக்கு மொழியில சொல்லணும். அதே போல ஒவ்வொன்றா நான் சொல்லி பார்த்தேன். அப்ப கி.ராவும் நானும் என்னைய கொண்டு வந்துகிட்டேன். அப்படி நான் என்னைய நினைச்சு அந்த மாதிரியும் கொண்டு வந்தேன். அதே போல கவிஞர் உட்கார்ந்துருக்காங்க, கவிஞருக்கு இது ரொம்ப பொருத்தமா இருக்கும், கி.ராவும் மூராவும் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சு பார்த்தேன். அப்ப அவங்கவங்க தன்னைத்தானே இந்த புத்தகத்தோடு இணைத்துக் கொள்ளலாம் என்றுதான் நான் நினைத்துக் கொண்டேன். அந்த வகையிலே ரொம்ப அருமையா இருக்கு இந்த புத்தகத்தின் மொழி நடை எல்லாமே. அணிந்துரையில வந்து தோழர் அவர் வந்து ஒரு விமர்சகர் மணிமாறன் அவர்கள் மிக சிறப்பாக அணிந்துரை கொடுத்திருக்காங்க. ஓராண்டுக்கு முன்னாடி அறிமுகமாகி நல்ல ஒரு உறவா இருந்து இந்த புத்தகத்தோட அணிந்துரை எழுதக்கூடிய வாய்ப்பு கிடைத்த போது உண்மையிலேயே வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ஒரு தலை சிறந்த விமர்சகர் தோழர் மணிமாறன் அவர்கள். அதே போன்று இந்த புத்தகத்துல ஒரு ஒன்னிலிருந்து நான்கு பக்கங்கள், பக்கங்கள்னு சொல்ல முடியாது, அந்த பகுதிகளை எடுத்துக்கிட்டோம்னா கரிசக்காட்டு மண்ணையும் செவக்காட்டு மண்ணையும் கொண்டு வந்து, ஏன்னா கிராமம்னாலே அதுதானே, அந்த மண் வாசனையை கொண்டு வந்து புகுத்தி இருப்பார். அப்போ எவ்வளவு ரொம்ப ஆழமா ரொம்ப யதார்த்தமா பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. கரிசல் மண்ணுக்கு உதாரணம்னா ரொம்ப சிறப்பா சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா, கரிசல் மண்ணுக்கு ஆளாகி உட்கார்ந்திருக்கும் கருவாச்சியை உதாரணம் சொல்றாரு. செவக்காட்டு மண்ணுக்கு யார் உதாரணமா சொல்றாங்கன்னா, வெட்கத்தால் முகம் சிவக்கும் காதலியை கரம் நீட்டுகிறார்.
வயக்காட்டு மண்ணுக்கு யாரு சொல்லியிருக்காங்கன்னா ஊடலில் பிணைந்து கொண்டு உட்கார்ந்திருக்கும் பெண் என்று சொல்லுகிறார். எங்கிருந்து பிடித்தார் இந்த ஓமைகளை? உண்மையிலே ரொம்ப சிறப்பா இருக்கு. நமக்கு தெரிஞ்சு கரிசக்காட்டு எழுத்தாளர்கள் என்று கீராவில் தொடங்கி பூமணி, தர்மன், தமிழ்ச்செல்வன், கோணங்கி, தமிழச்சி தங்கப்பாண்டியன் இவர்களை தான் நாம் நினைவுக்கு வருவோம். ஆனால் அவர்களே கேட்கிறார்கள், நான் எந்த பட்டியலில் வருகிறேன் என்று. உண்மைதான், நீங்களும் மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளராக பல படைப்புகளை படைத்த ஒரு அற்புதமான மாமனிதர். அவர்களை இந்த நேரத்தில் நாம் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை எல்லாரும் கைத்தட்டி அவர்களுக்கு நம்ம சொல்லலாம். அதே போன்று இந்த புத்தகத்தை வந்து தனது வாழ்நாளில் இருபத்தி எட்டாயிரம் புத்தகங்களை வாசித்து கடந்த வாசிப்பு திலகம் மறைந்த ஐயா எஸ் எஸ் ஆர் லிங்கம் அவர்களுக்கு இந்த புத்தகத்தை அர்ப்பணிப்பு செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது உண்மையிலே ரொம்ப மிக சிறப்பாக இருந்தது. இப்போ பகுதி ஒன்னிலிருந்து நான்கு வரைக்கும் கீராவும் நானும் என்று அந்த கிராமத்து வயக்காட்டு மண்ணு, மனிதர்கள் பேச்சு நடை, இதை எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்துல வந்து இவரோட கதைகள் என்று பார்த்தோமானால் ரொம்ப அற்புதமா இருக்கு. கதைகள் ஒவ்வொன்றையும் சொல்லும் போது கரிசல் காட்டு வெள்ளாமைக்கும் செவக்காட்டு வெள்ளாமைக்குமான நுட்பமான வேறுபாட்டை இதுல சொல்லியிருக்காரு. அதோடு கீராவுக்கும் தனக்குமான ஆத்மார்த்தமான நெருக்கத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடை சவல்கார் மீது இந்த கடை சவல்காருக்கு எம்புட்டு பாசம் பாருங்களேன். இதுல இருக்கக்கூடிய அந்த தலைப்புகளை பார்த்தோம்னா எனக்கு ரொம்ப பிடித்தமான தலைப்பு என்னன்னா தலைப்பிள்ளை அப்படின்னு சொல்லி. தலைப்பிள்ளைன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? முதல்ல யாரோட வீட்டுல எல்லாம் முத முதல்ல பிள்ளை பிறகுதான் அந்த பொண்ணை தான் நம்ம தலைப்பிள்ளை, இல்ல பையனா இருந்தா தலை பையன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தலைப்புல ரொம்ப அருமையா அந்த விஷயங்களை சொல்லியிருக்காரு. எல்லா தாய்மார்களுக்கும் பிரசவம் என்பது மறுபிறப்பு தான். இவரது தலைப்பிள்ளையின் பிரசவம் வேறு மாதிரியானது. மலைப்பாம்பின் வாயிலிருந்து ஆட்டுக்குட்டியை பெற்றெடுப்பது சாமானியமானதா? நல்லா கவனிக்கணும். மலைப்பாம்போட வாயிலிருந்து ஆட்டுக்குட்டியை பெற்றெடுப்பது சாமானியமானதா? மலைப்பாம்பின் வாயை துரட்டி கம்பால பிரிச்சு பாம்பு விழுங்கி கொண்டிருந்த ஆட்டை உயிரோடு பிரித்தெடுத்த காட்சியை இவர் விவரிக்கும் போது நம் கண்முன்னே ஒரு பிரசவம் நடப்பது போலத்தான் இருக்கிறது. அப்படி அந்த கதைய அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெட்டன கால் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்புல கொடுத்திருக்காங்க. பெரும் பசி, இந்த கதையில உண்மையான பெரும் பசி எதுன்றது இந்த புத்தகத்தை நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த புத்தகத்தை கண்டிப்பாக இங்க உள்ள அனைவருமே வாங்கி படிக்க வேண்டும். அவ்வளவு எளிமையாகவும் யதார்த்தமான கதையிலும் பல விஷயங்களை உள்ளடக்கிய அற்புதமான ஒரு ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை அனைவரும் கண்டிப்பாக வாங்க வேண்டும். இந்த புத்தகத்தினோட விலை பார்த்தீங்க அப்படின்னா,
உங்க அமைப்பு பேர் என்ன? இலக்கிய
மதுரை மீனாட்சி இலக்கிய பேரவை.
இந்த புத்தகத்தின் விலை நூற்றி ஐம்பது ரூபாய். அடுத்து பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல பட்டப்பெயர் வைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமாவே சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, இந்த பட்டப்பெயரை படிக்கும் போது எனக்கு ஞாபகம் வந்துருச்சுங்க.
உங்க பேரு மீனாட்சியா?
எங்க அப்பா சொல்லுவாங்க, யார் பேராவது தெரியலன்னு
சுகுமாரி. மறந்துட்டீங்க.
வயசாச்சுல்ல.
வச்சுக்கோங்களேன், என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்த பேர் சொல்றதுக்கு
சுகுமாரி, கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துக்கு வாங்க.
ஆ, கண்டிப்பா.
சட்னி மய சந்திரன்னு சொல்லுவாங்க.
நிறைய நிகழ்ச்சிகள் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
எப்படி சொல்லுவாங்கன்னா, சட்னி மய சந்திரன்னு சொல்லுவாங்க, சாம்பார் மயன் முருகன்னு சொல்லுவாங்க.
கலந்துரையாடல் இருக்குது. உங்கள் நம்பர் என்கிட்ட இருக்கு இல்லையா? நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்.
இப்படி ஒவ்வொரு பேரா சொல்லுவாங்க. அதே போல பாத்தீங்கன்னா சக்கரை மையன்னு சொல்லுவாங்க. யார் மையன்றதை சொல்றதுக்காக அவங்களோட பட்ட பேரை யூஸ் பண்ணி சொல்லுவாங்க. நிறைய நிறைய பட்டப்பேர் தெரியும் போல ஜிவி ஐயா அவர்கள் வந்து சிரிக்கிறாங்க அந்த பட்டப்பேரை கேட்டவங்க. அப்படி வந்து இந்த இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மொடா முழுங்கி அப்படின்ற ஒரு பட்டப்பேரை இந்த புத்தகத்துல ஆசிரியர் அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க, மொடா முழுங்கி அப்படின்னு. சோ அப்போ நம்மளோட ஞாபகங்கள், ஏன்னா நான் பிறந்தது வந்து கிராமத்துலதான். அப்ப அந்த கால சூழ்நிலைய இந்த புத்தகத்துல எழுதி என்னை வந்து மதிப்புரை செய்ய சொல்லும் போது எனக்கு என்னுடைய பழைய ஞாபகங்கள் எல்லாமே வந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி அந்த பட்டப்பெயரை வைத்து அழகா சொல்லியிருக்காங்க. அதே போல எட்டனா காசு அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கு. அந்த தலைப்புல யதார்த்தமான முரண்பாட்டை சொல்லியிருக்காங்க. எப்படி எப்படின்னா, உண்மையான ஒரு பெரிய மனுஷன் யார் அப்படின்றது எந்த நேரத்துல தெரியப்படுத்தும் அப்படின்னா, அந்த மனிதர் வாழ்ந்து இறக்கும் இறக்கின்ற தருவாயில அந்த மனிதர் யார் என்பதை இந்த உலகம் சொல்லும் என்பது நமக்கு தெரியும். அப்ப அந்த மாதிரி சமயத்துல உண்மையான பெரிய மனுஷன் யார் என்பதை அவர் சாவுதான் தீர்மானிக்கும் என்பதை அழகா சொல்றதுதான் அந்த எட்டனா காசுன்ற கதை. அப்புறம் முயல் வேட்டை நுட்பத்தை தவிச்ச முசலு அப்படின்றதுல அழகா சொல்லியிருக்கிறாங்க. அதே போல வெள்ளாவி அப்படின்ற அந்த கதையை வந்து ஒரு மாதிரியான துப்பறியும் கதை போலதான் ஒரு வேட்டியில உள்ள சலவை குறியை வைத்து துப்பு துலக்கும் போலீஸ் கதை தான் அந்த வெள்ளாவி அப்படின்றது. அதே போல பாத்தீங்கன்னா பேய் கிணறு அப்படின்ற ஒரு தலைப்புல சொல்லியிருக்காங்க. இத்தனையுமே கூறாம் சுழி, பெரிய நோட்டுத்தாள், ஐயர் ஊத்து, நாடேறு, இப்படி பல தலைப்புகள்ல ஆசிரியர் அவர்கள் இந்த கதைகளை விளக்கி சொல்லியிருக்கிறாங்க. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச இரண்டே இரண்டு கதைகளை மட்டும் நான் உங்களோடு நான் சொல்லி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்யலாம் என்று இருக்கிறேன். தலைப்பினை நான் முன்னாடியே உங்களுக்கான விளக்கத்தையும் நான் சொல்லிவிட்டேன். அந்த அம்மா கேட்கிறாங்க, ஏன்டி குந்தாணி கணக்கா இருந்துகிட்டு குருத்துலையை தூக்க முடியலங்கிற, உங்க அப்பன் அந்த காலத்துல ஐம்பது வீச கிடாய பல்லுல கடிச்சு அப்படியே தூக்கி எறிஞ்ச வண்டி, நீ அவருக்கு மகளா பிறந்துட்டு இதை தூக்க முடியலன்ற நீ எல்லாம் அந்த கௌரி மலை இருக்கு பாரு, அதை கக்கல்ல இடுப்புல வச்சுட்டு தூக்கிட்டு ஓடணும், நீ என்னன்னா இப்படி இருக்கிற அப்படின்னு கேட்கிறார். ஆசிரியர் அவர்கள் எப்படி எழுதியிருக்கிறார் பாருங்க. கம்பு இழுக்கணும், குதிரவாளி திருக்கணும், இம்பிட்டு வேலை கிடக்கு, வா பேசிக்கிட்டே என்ன பண்ணுவோம், இந்த வேலையை செஞ்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த அம்மா பாக்குறாங்க, வானத்துல இருக்கிற சூரியன் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மறையுது. அப்போ அந்த அம்மா உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றாங்க, பாத்தியாடி மலைப்பாம்பு ஆட்டுக்குட்டியை முழுங்குற மாதிரி முழுங்குதுடி. எதுக்கு ஒப்பிடுறாங்க பாருங்க, அந்த சூரியன் மறைந்தா அதுக்கு ஒப்பிட்டு சொல்றாங்க. ஏன் ஆத்தா என்ன பாம்பு ஆட்டுக்குட்டியை தின்னுமாக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ஆமாண்டி, நான் கண்ணால பார்த்திருக்கேன், ஏன் முன்னாடியே நடந்துச்சு. நானும் ராக்கியும் ஒரு தடவை ஆட்டுக்குட்டியை பத்த கூட்டிக்கிட்டு என்னது ஆடு மேய்க்க போயிட்டு இருந்தோம். ஆட்டுக்குட்டி எல்லாம் அது வாட்டுக்கு ஆடு மேய்க்க போயிருச்சு, அது வாட்டுக்கு போயிருச்சு. நான் சரி கஞ்சி தண்ணியை குடிப்போம்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வாரேன். வந்து உட்காந்து கஞ்சி தண்ணியை தான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். உடனே ஆடு கத்துற சவுண்டு கேக்குது. என்னடா இது ஆட்டுக்குட்டி சத்தம் போடுதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பார்த்தா மிச்சம் இருந்த எல்லா ஆடும் கத்துது. ஒரு ஆடு கத்துறத பார்த்து எல்லா ஆடும் கத்துது. நானும் பொறுமையாவே உட்கார்ந்துருந்தேன். பக்கத்துல என்னன்னா தாலி ஊத்து தண்ணி திண்டு திண்டுன்னு விழுகுது, அந்த சவுண்டு வேற எனக்கு கேக்குது. கொஞ்ச நேரத்துல ஆடுகளோட சத்தம் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிச்சு. இப்ப முத கத்துன ஆடு இருக்கு பாருங்க, அந்த ஆட்டு சத்தமும் கேட்கல. துண்டு துண்டா மேய்ஞ்சனால ஆடு மொத்தம் எத்தனை இருக்குன்னு கணக்கு பார்க்கவும் முடியல. பொழுது மலைக்குள்ள போவேல தான் ஆடுக பூரா கீழே இறங்கி வரும். இந்த அம்மா அந்த பாதையில நின்னு மே அப்படின்னு கத்துனோடனே ஆட்டுக்குட்டி என்ன நினைக்குமா, நம்மளை நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டுக்குட்டி அப்படியே எல்லாம் வந்து அந்த அம்மா பக்கத்துல அப்படியே நின்னுக்குருமா. அப்ப இந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஆட்டுக்குட்டி எல்லா ஆட்டுக்குட்டி இருக்கான்னு அதை சரி பார்ப்பாங்க. சரி ஆட்டுக்குட்டி ஏதாவது ஏதோ ஒண்ணு ரெண்டு வரலைன்னா அதை எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்லுது, அதுக்கு வேற ஒண்ணும் இல்ல, அந்த ஆட்டுக்கு மூலியாடு மோளையாடு ஒத்த கொம்பு கடா தாடி மரி அப்படின்னு பேர் இருக்கு. கண்ணு காது மூக்கு இதை வச்சு என்ன பண்ணிடலாம், எந்த ஆட்டுக்குட்டிங்கிறத தெரிஞ்சுக்கலாம், அதை வச்சு நான் என்ன கண்டுபிடிச்சுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த பொண்ணு கேக்குது, சரி அந்த ஆடு என்னாச்சு, ஒரு ஆடு கத்துச்சு நீங்களா, அந்த ஆடு என்னாச்சு அப்படின்னு. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, நேரம் கழிச்சு எல்லா ஆடுமே சவுண்ட் எல்லாமே குறைஞ்சு போச்சு. அப்போ சின்னதா முனங்குற சவுண்ட் மட்டும் கேட்டுச்சு. உடனே நான் என்ன பண்ணேன், சரி ஏதோ ஆயிப்போச்சு போலன்னு துரட்டி அருவாளை எடுத்துக்கிட்டு நான் அந்த முள்ளுவெளி பக்கம் போனா ஃபுல்லா அது முழுவதுமே முள்ளா இருக்கு, என்னால உள்ள போக முடியல. இருந்தாலும் ஆட்டுக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுன்னு அந்த துரட்டி அருவாளை விலக்கி விட்டுட்டு அந்த முள்ளெல்லாம் இடையில போய் பார்த்தா உண்மையிலேங்க செந்நாயோ புலியோ அந்த ஆட்டை அடிச்சிருச்சுன்னு தான் நான் நினைச்சேன். உத்து பாக்குறேன், மலைப்பாம்பு. மலைப்பாம்பு வாயுக்குள்ள பாத்தீங்கன்னா தலை மட்டும் தான் தெரியுது, அந்த ஆட்டோட தலை மட்டும் தான் தெரியுது, உடலெல்லாம் காணோம். நான் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். பார்த்த உடனே எனக்கு பதறிடுச்சு. உடனே என்ன பண்ணினேன், எனக்கு வீரம் வந்துருச்சு. ஏன்னா பெண்களுக்கு பாத்தீங்கன்னா வீரம் எப்படி வரும்னே சொல்ல முடியாதுங்க. உடனே அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அந்த துரட்டி அருவாளை எடுத்துக்கிட்டு, மலைப்பாம்பு அப்பதான் வாய ஆன்னு திறந்துருக்கு, இந்த அம்மா அந்த துரட்டி அருவாளை எடுத்து வாய்க்குள்ளேயே விட்டுருச்சு மலைப்பாம்பு வாய்க்குள்ள. உடனே அந்த மலைப்பாம்பு ஆஹ், அப்படி வாயை திறந்துருக்கும் போது ஆட்டுக்குட்டி அப்படியே வெளியில வந்து விழுந்துச்சாங்க. ஆட்டுக்குட்டி வெளியில விழுந்தவனையும் இந்த அம்மாக்கு உண்மையிலே அந்த கண்ணு அப்படி இந்த பொண்ணு சொல்லுது, இப்ப கேக்குற எனக்கே இப்படி இருக்கே, அதை நேர்ல பார்த்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு. அந்த ஆட்டுக்குட்டி விழுந்தவனையும் பாத்தீங்கன்னா அந்த ஆட்டுக்குட்டி முழுவதும் ஈரமா இருக்கு. ஒரு பிரசவ குழந்தை பிறந்து வெளியில வரும்போது ஈரமா இருக்கும் இல்லையா? அப்ப அந்த அம்மா சொல்லுது, எனக்கு தலை பிரசவம் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு. அழகா அந்த கதையை சொல்லி இருக்கிறாருங்க நம்மளோட ஆசிரியர். அப்ப கடைசி என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க அந்த அம்மா. உண்மையிலே இம்புட்டு நான் அந்த ஆட்டுக்குட்டி வந்து என்னை பார்த்துச்சு, என்னை காப்பாத்த மாட்டியான்னு பார்த்த மாதிரி இருந்துச்சு. வந்தது பாரு வேகம், அதுல விட்டே பாரு மலைப்பாம்பு வாயில துரட்டி அருவாளை விட்டு பிரசவத்து வந்த மாதிரி ஒரு ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டுச்சு. ஆட்டுக்குட்டியை அப்படி எடுத்து தோல்ல தூக்கி போட்டுட்டு விடுவிடுன்னு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. ரொம்ப அருமையா இருந்துச்சு அந்த கதை. அதே போல ஆஹ், எட்டனா காசு அப்படின்னு ஒரு ஒரு இந்த ஒன்று தான், ரொம்ப குறைவா முடிச்சிடறேன். எட்டனா காசுன்னு சொல்லிட்டு அந்த தலைப்புல எப்படி அணுகியிருக்கிறாரு ஆசிரியர் அவர்கள் அப்படின்னா, ரெண்டு பேர் நண்பர்கள், இருவருமே வந்து ஒரே, ஏன்னா பேசினா பேசிக்கிட்டே இருப்பாங்க. நண்பர்கள் சேர்ந்துட்டாங்கன்னா, அதுவும் ஆண்கள் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நண்பர்களா இருந்து சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட பழைய கதைகள், அவங்களுடைய அஹ், எல்லா விஷயங்களுமே உணர்வு பூர்வமாக பங்கிட்டு நேரம் போறதே தெரியாது. அந்த மாதிரி எப்பயுமே பேசிட்டே இருப்பாங்களாம். ஒரு நாள் என்ன பண்ணிட்டாருன்னா, முதல் நண்பர் அஹ், குருசாமி சீனிசாமின்னு ரெண்டு நண்பர்கள், அவங்க ஒருத்தவங்க இறக்குற செய்தியை கேள்விப்பட்டு இன்னொருத்தர் என்ன பண்ணிட்டாரு, இறந்துட்டாரு. அப்ப வந்து அஹ், ஒருத்தர் வந்து ரொம்ப அஹ், எப்படின்னா சாதாரண மனிதர், நல்ல குணம், ஆனா குணம் பாத்தீங்கன்னா நல்ல குணம், அவர்கிட்ட பணம் காசு எதுவும் கிடையாது. ஆனால் இன்னொருத்தரிடம் பணம் காசெல்லாம் இருக்கு, குணம் அந்த அளவுக்கு இல்லை. அப்படி இருக்கும் தருவாயில தன்னோட நண்பர் இறந்தாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட சமயத்துல உடனே மற்றவரும் இறந்து விட்டார். அந்த ஊரே பேசிச்சான், பாருப்பா இந்த காலத்துல பொண்டாட்டி இறந்துட்டா உட- பொண்டாட்டி இறந்தா கூட கவலைப்பட மாட்டாங்க, ஆனா தன்னோட நண்பர் இறந்துட்டான்னு சொன்ன செய்தியை கேள்விப்பட்டு இவரும் இறந்துட்டாருன்னா அப்ப அவங்களோட நட்பு எப்படி இருந்திருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த கதையில சொல்லியிருப்பாரு. அப்பதான் சொல்லுவாரு, அந்த வசதி.
படைத்தவர் என்ன பண்ணுவாங்களா, எல்லா காரியமும் செய்வாங்களாம். அப்போ ஒருத்தர் சொல்றாரு அந்த நேரத்துல, ஏப்பா ஆட்டக்காரனுக்கு சொல்லியாச்சு, பாட்டுக்காரனுக்கு சொல்லியாச்சு, பாரதம் படிக்க சொல்லியாச்சு, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, குழியும் கட்ட சொல்லியாச்சு, நீங்க வாட்டுக்கு என்னப்பா பண்றீங்க உடனே அவர் சொன்னாராம், நீ சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டியாப்பா? ஏன்னா சிலருக்கு இதே வேலைதான், எங்க போனாலும் நீ சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த நேரத்துல ஒருத்தர் சொல்றாரு, அதுக்கு ராம போட்டவர் சொன்னாரு, ஏலே சாவச்சத்த பையலே, என்னமோ அடுக்கு பானை அடுக்கிற மாதிரி அடுக்கிட்டே போற, இதாடா சாத்திரம் அப்படின்னு. இன்னொருத்தர் அப்ப பக்கத்துல இருக்கவர் சொல்றாரு, நீ அந்த ராமனுக்கே ராம போட்ட ஆளு, நீ சொன்னா சரியாத்தான் இருக்கும் அப்படின்றாரு. அப்ப ராமனுக்கு நான் எங்கடா ராமன் போட்டேன் அப்படின்னு கேக்குறாங்க. அன்னைக்கு ஐயாவு சத்தன்னைக்கு ராமாயணம் படிக்கையில நல்லா கவனிங்க, ராமாயணம் படிக்க சொல்லி இருந்திருக்காங்க இல்லையா? ஏன்னா படிப்பாங்க இல்லையா, படிப்பாங்கன்னா புத்தகத்தை எடுத்து படிக்க மாட்டாங்க. அந்த நேரத்துல அவங்க வாய்க்கு என்ன வருதோ அந்த இதை வந்து கோர்வையா அவங்களே வந்து பாடல்கள் மாதிரி படிப்பாங்க இல்லையா? அப்படி படிக்கும்போது அவர் சொல்றாரு, ஆஹ் சீதைக்கு பதிலு ராவண தீக்குள்ள இறக்குனாங்க ஆள் இல்ல அப்படின்னு சொல்லிவிட்டாரு. உடனே இவர் சொல்றாரு, நீ அன்னைக்கு அப்படித்தானப்பா பேசுன, அது மட்டுமா சொன்ன, பாஞ்சாலி சிலையை உருவினாங்கன்னு படிக்கிறதுக்கு பதிலா பஞ்சவர்ண சிலையை உருவிட்டாங்கன்னு படிச்சாரு, நீ எல்லாம் வந்துட்டு பேசுறியாப்பா அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் நடக்கும், யதார்த்தமான விஷயங்கள் தான், நம்ம பார்த்துருக்கோம், இந்த மாதிரிலாம் நடக்கும். அப்ப நக்கல் நையாண்டி தனத்தோட அந்த மொழி நடையை பாருங்களேன், எவ்வளவு அழகா அதுல சொல்லி இருக்கிறாங்க பாருங்க. எனக்கு இந்த புத்தகத்துல நான் நிறைய புத்தகங்கள் இப்ப படிக்க ஆரம்பிச்சேன், ஆனா இந்த மொழி நடையில எனக்கு யாரும் எழுதியதா எனக்கு தெரியவில்லை. அப்பதான் பார்த்தேன், ஆகா நம்மளோட ஆசிரியர் வந்து உண்மையிலே வந்து மிகவும் பாராட்டக்கூடியவர் தான் அப்படின்றத முடிவு பண்ணிக்கிட்டேன். கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி நிறைவு பண்ணலாம் என்று இருக்கிறேன். அதுக்குள்ளேயும் சொல்றாங்க, ஏங்க சின்ன பசங்களா பேசாம இருக்க மாட்டீங்க, பேசாம இருங்க அப்படின்னு. அந்த நக்கல் நையாண்டி எல்லாம் போயிட்டு இருக்க வேலையில கடைசியில எல்லா காரியமும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நெத்திக்கு காசு வைக்கணும், எத்தனை காசு இருந்தா யாராவது கொடுங்கப்பான்னு கேக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல நல்ல வசதி படைத்தவர் இருக்கார்ல, அவரை அவருக்கு கேட்கும் போது எல்லாரும் எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பா எட்டனா காசு இருந்தா கொடுங்கன்னப்ப எல்லாருமே அவங்கவுங்க சுத்தி தேடிக்கிட்டு இருக்காங்க, எட்டனா காசு கிடைக்கவே இல்லையா. யாருக்கு? அந்த வசதி படைத்த மனிதருக்கு எட்டனா காசு கிடைக்கவே இல்லை. ஆனா வசதி கம்மியா இருக்கக்கூடிய அதே நேரத்தில் பண்பாளராக இருந்த மற்றொருவருக்கு எட்டனா காசுன்னு வேணும்னு அவரே என்ன பண்ணிருக்காரு, தன் பையன்கிட்ட சொன்னது ஞாபகம் வந்துருச்சு. தன் பையன் என்ன பண்றான், நம்ம அப்பா வந்து நான் இறக்கும் தருவாயில எட்டனா காசு கேட்டா நீங்க யாருக்கிட்டையும் எந்த காரணத்தை கொண்டும் நீங்க காசுன்னு யாருக்கிட்டையும் கேட்க கூடாது, நான் வைத்து போகிறேன்னு சொல்லி எட்டனா காசை தன்னோட அந்த வேஷ்டியில முடிஞ்சு வச்சிருந்தாராங்க. அப்போ ஞாபகத்துக்கு வந்தோடனே அந்த எட்டனா காசை எடுத்து அவரோட நெத்தியில வச்சாங்களாம். அப்ப ஊரெல்லாம் பேசினாங்களாம், இங்க பாரு வசதி படைத்தவரு வசதி படைத்தவர்கிட்ட கேட்டாங்களாம், யாரா எட்டனா காசு கொடுக்கறப்ப ஓடி வந்து பிச்சைக்காரர் கொண்டு வந்து எட்டனா காசு கொடுத்தாங்க. அப்ப ஊரெல்லாம் சொல்லிச்சான், வசதி படைத்தவர் பிச்சைக்காரனிடம் எட்டனா காசு வாங்கி போகிறார், ஆனால் இந்த ஏழை மனிதன் தன்னோட காசுல போறாரு அப்படின்னு சொல்லி அழகா முடிச்சிருக்காரு. எவ்வளவு உணர்வுபூர்வமா இருக்கு பாருங்களேன், யதார்த்தமா சொல்லியிருக்காரு, ரொம்ப அருமையா இருக்கு. எனக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பை கொடுத்த உங்கள் அத்துணை பேருக்கும், உலக தமிழ் சங்கத்தை சார்ந்த அத்துணை பேருக்கும், கேட்டு மகிழ்ந்த உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேசியிருந்தார் இல்லையா?